Om Namashivaya. Om Namashivaya. Om. Mandakini सलिलचन्दनचर्चिताय।
வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று தமிழ்நாட்டில் அமைந்துள்ள சிவபெருமானுக்குரிய மிகப்பெரிய ஆலயங்களில் மக்களால் பெரிதும் அறியப்படாத ஆனால் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட பல நூற்றாண்டுகள் பழமையான திருமறைக்காட்டில் அருள்புரியும் மறைக்காட்டுநாதர் சிவ ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருஞான சம்பந்தர் நவக்கிரக தோஷங்களிலிருந்து மக்களை காத்தருளும் கோளறு பதிகத்தை பாடிய தலம், கருவறையில் ஈசன் திருமணகோலத்தில் காட்சியளிக்கும் தலம், திருவிளையாடல் புராணம் பாடிய பரஞ்சோதி முனிவர் அவதரித்த தலம், தியாகராஜ பெருமானின் சப்த விடத்தலங்களில் ஒன்றாக போற்றப்படும் தலம், ஈசன் புவனி விடங்கராக அருள்பாலிக்கும் தலம், அன்னப்பறவை அடியெடுத்து ஆடுவது போல இறைவன் ஹம்சபாத நடனம் ஆடிய தலம், சக்தி பீடங்களில் சுந்தரி பீடமாக போற்றப்படும் தலம், தேவாரம் பாடிய மூவராலும் அதாவது அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் பாடல் பெற்ற தலம், தேவாரத்தின் 7 திருமுறைகளிலும் பதிகம் பெற்ற சிறப்புமிக்க தலம், தேவார பாடல் பெற்ற காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தலங்களில் 125வது தலமாக போற்றப்படும் தலம், அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடல் பெற்ற முருகப்பெருமான் அருள்பாலிக்கும் தலம், ஸ்ரீராமர், பஞ்சபாண்டவர், மனு, மகாபலி, அகஸ்தியர், வசிஷ்டர் மற்றும் விஸ்வாமித்திரர் வழிபட்ட தலம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு மூடிக்கிடந்த இத்திருத்தலத்தின் திருக்கதவை அப்பர் பெருமான் பதிகம்பாடி திறந்த தலம் என்று பல்வேறு சிறப்புகளுடன் திகழ்கிறது இவ்வாலயம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்து வெளிவந்த சிவனடியவர்களின் சிறப்பை விளக்கும் காவியமான திருவருட்செல்வர் என்னும் திரைப்படத்தில் ஊர் மக்கள் கூடி நிற்க, திருஞான சம்பந்தர் உடனிருக்க, அப்பர் பெருமான் தேவாரப்பதிகம் பாடி தாளிடப்பட்டு கிடந்த இத்திருக்கோவிலின் திருக்கதவை திறக்கும் காட்சி அற்புதமாக படமாக்கப்பட்டிருக்கும். அந்த காட்சியை நீங்கள் காண விரும்பினால் அந்த திரைப்படத்தின் லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளோம். பார்த்து மகிழுங்கள்.
கிழக்கு கோபுரம் தரிசனம் கண்டு திருக்கோவிலுக்குள் சென்றால் இடதுபுறத்தில் காசி தீர்த்தத்திற்கு இணையாக புண்ணியமிக்க தீர்த்தமாக அறியப்படும் மணிக்கர்ணிகை தீர்த்தக்குளம் காணப்படுகிறது. தீர்த்த குளத்தின் அருகிலேயே கணபதி மற்றும் ஸ்ரீ காலபைரவர் சன்னதியும் அமைந்துள்ளது. பங்குனி உத்திர திருநாளன்று இத்திருக்குளத்தில் கங்காதேவி எழுந்தருள்வதாக ஐதீகம். அதன் அடிப்படையில் அன்று இந்த தீர்த்த குளத்தில் நீராடுவது ஒரு விழாவாகவே இங்கு கொண்டாடப்படுகிறது. கணபதி மற்றும் ஸ்ரீ காலபைரவர் தரிசனம் கண்டு அதனை அடுத்துள்ள மண்டபத்தில் ரிஷப வாகனத்தில் காட்சியருளும் ஈசனையும் அம்மனையும் தரிசித்து தொடர்ந்து சென்றால் பலிபீடம் மற்றும் நந்தியம்பெருமான் சன்னதி அமைந்துள்ளது. நந்தியம்பெருமானை வணங்கி அதனை அடுத்துள்ள மண்டபத்தில் அப்பர் பெருமானும் திருஞான சம்பந்தரும் வணங்கி நிற்க காட்சியருளும் ஈசனையும் அம்மனையும் தரிசித்து தொடர்ந்து சென்றால் இத்திருக்கோவிலின் கொடிமர தரிசனம் நாம் காணலாம்.
नित्याय शुद्धाय दिगंबराय तस्मै शिखाराय नमः शिवाय। तस्मै नकाराय नमः शिवाय।
கொடிமர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் வலதுபுறத்தில் நடராஜ பெருமான் சன்னதியும் இடதுபுறத்தில் தியாகராஜ பெருமான் சன்னதியும், அதனை அடுத்து கருவறையில் ஈசன் லிங்க ரூபமாகவும் திருமணகோலத்தில் சக்தியுடன் காட்சியளிக்கும் திருக்கோலத்தையும் நாம் கண்டு மகிழலாம்.
என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, நீ என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
நாங்கள் ஏகாந்தமாக இறைவன் தரிசனம் கண்டபொழுது, இறைவா உன் அருளாலே இன்று உன் திவ்ய தரிசனம் காணும் பேறு பெற்றேன் என்ற நினைப்பு மனதை நிறைத்திருந்தது. ஈசனை மனங்குளிர தரிசனம் கண்டு அதன் பிறகு தியாகராஜ பெருமானையும் நடராஜ பெருமானையும் வணங்கி திருக்கோவிலின் பிரகாரத்தை வலம் வந்தோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
திருக்கோவிலின் பிரகாரத்தில் 63 நாயன்மார்களின் செப்புத் திருமேனிகளும் கருங்கலினால் செய்யப்பட்ட திருமேனிகளும் காணப்படுகிறது. இத்தலத்தில் 63 நாயன்மார்கள் திருவீதி உலா நடப்பதும் சிறப்பு. தொடர்ந்து திருச்சுற்றை வலம் வந்தால் பல்வேறு இறைமூர்த்தங்களையும் ஸ்ரீராமர் இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபட்டதை குறிக்கும் பொருட்டு ஸ்ரீ ராமநாதராக அருள்பாலிக்கும் ஈசனையும் நாம் தரிசனம் காணலாம்.
चन्द्रशेखर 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 पाहि मां। चन्द्रशेखर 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 रक्ष माम्। रत्नसानुशरासनं रजताद्रिशृङ्गनिकेतनम्।
வேறு எந்த தலத்திலும் காண முடியாத மோட்ச தோரேஸ்வரர் என்னும் திருப்பெயரில் இறைவன் மிகச் சிறிய சிவலிங்கமாக அருள்பாலிக்கும் திருவுருவத்தையும் இத்தலத்தில் நாம் தரிசனம் காணலாம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
இத்தலத்தில் ஈசன் சன்னதியை சுற்றி வெளிப்புறத்தில் பழங்கால ஓவியங்களும் காணப்படுகிறது. மேலும் திருச்சுற்றில் முருகப்பெருமான் சன்னதியும் கையில் வீணை இல்லாமல் சுவடி ஏந்தியபடி தவக்கோலத்தில் காட்சியளிக்கும் சரஸ்வதி தேவி சன்னதியும் அமைந்துள்ளது.
சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாண்ட கருணையை ஏழை அறிவேனோ, நின்னாண்ட கருணையை ஏழை அறிவென்னோ.
இத்தலத்தில் பிரம்மாண்டமான தனி சன்னதியில் அம்மன் வேதநாயகி என்னும் திருப்பெயரில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றாள். இந்த அம்மன் யாழினும் இனிய மொழியாள் என்ற திருப்பெயரிலும் அழைக்கப்படுகின்றாள்.
नमो भूतनाथं नमो देवदेवं नमः कालकालं नमो दिव्यतेजं नमः कामभस्मं नमः शान्तशीलं भजे पार्वतीवल्लभं नीलकण्ठम्। नमो भूतनाथं नमो देवदेवं नमः कालकालं नमो दिव्यतेजं नमः कामभस्मं नमः शान्तशीलं भजे पार्वतीवल्लभं नीलकण्ठम्। सदा तीर्थसिद्धं सदा भक्तपक्षं सदा शैवपूज्यं सदा शूरभस्मं सदा ध्यानयुक्तं सदा ज्ञानतल्पं भजे पार्वतीवल्लभं नीलकण्ठम्। सदा तीर्थसिद्धं सदा भक्तपक्षं सदा शैवपूज्यं सदा शूरभस्मं सदा ध्यानयुक्तं सदा ज्ञानतल्पं भजे पार्वतीवल्लभं नीलकण्ठम्।
இத்திருக்கோவிலில் தென்திசை நோக்கி அழகே வடிவமாக நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் துர்க்கையம்மன் சக்தி வாய்ந்த பிரார்த்தனை தெய்வமாக அறியப்படுகின்றாள். இத்தலத்தின் மேற்கு கோபுரம் வழியாக உள்ளே வந்தால் விநாயகப் பெருமான் ஒரு காலை தூக்கியபடி நடனமாடும் கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் புரிகின்றார்.
ओङ्कारं बिन्दुसंयुक्तं नित्यं ध्यायन्ति योगिनः कामदं मोक्षदं चैव ओङ्काराय नमो नमः।
இந்த விநாயகப் பெருமான் சன்னதியை அடுத்து அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற முருகப்பெருமான் சன்னதியும் அமைந்துள்ளது.
नमन्ति ऋषयो देवाः, नमन्त्यप्सरसां गणाः, नरा नमन्ति देवेशं नकाराय नमो नमः। नमन्ति ऋषयो देवाः, नमन्त्यप्सरसां गणाः।
இத்தலத்தின் தலவிருட்சமாக புன்னை மரம் மற்றும் மன்னி மரம் காணப்படுகிறது. இத்தலத்தின் தலபுராணத்தில் இத்திருக்கோவிலின் சன்னதியில் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கின் நெய்யை குடிப்பதற்காக வந்த எலியின் மூக்கின் நுனிபட்டு அணையும் நிலையிலிருந்த விளக்குத்திரி தூண்டப்பட்டு விளக்கு பிரகாசமாக எரிந்ததாகவும், இப்படி எலியின் மூக்கின் நுனிபட்டு அந்த திரி தூண்டப்பட்டதால் அந்த எலியானது அடுத்த பிறவியில் சக்கரவர்த்தியாக பிறந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. அதாவது இந்த தலபுராணத்தின் தாத்பரியம் என்னவென்றால், ஒருவர் தெரிந்தோ தெரியாமலோ அல்லது பலனை அறிந்தோ அறியாமலோ நற்காரியங்கள் செய்தாலும் அந்த நற்காரியங்கள் அவருக்கு பல நன்மைகளை கொடுக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக அமைந்துள்ளது இந்த தலபுராண வரலாறு.
Om Namashivaya.
பல நூற்றாண்டுகள் பழமையான பல்வேறு சிவனடியவர்கள் பாடிப் பரவிய சிறப்புகள் கொண்ட ஓர் அற்புதமான பிரம்மாண்டமான ஆலய தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொளியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ? எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி? எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ. இசை தரு குழலொடும் குண்டல மொளிர இவை தரும் சுவையொடு வண்டின முரள எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ. சுவாமி.